வணக்கம் மக்களே, பாருங்கள், இப்போ வண்டி ஓட்டுறேன். இங்கே பாருங்கள், எப்படி வந்து இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் வந்து ரோடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? இப்படிதான் மக்களே போகணும். எனக்கு வழுக்கி விட்டாலும் கீழே விழுந்தாலும் எந்திரிச்சு ரொம்ப கவனமாக போகணும் மக்களே. பாருங்க, நம்ம TVS 50யில் போகிறோம். இங்கே பாருங்கள் எப்படி உங்களுக்கு வந்து மலை வந்து இந்த காட்டுக்குள்ளே வந்து இருக்குன்னு பாருங்கள். தெரியுதுங்களா மக்களே? தெரியுதுங்களா? இதுக்கப்புறம் தான் ரொம்ப மோசம். இங்கேருந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு நார்மலாக தெரியும், ஆனால் வழுக்கி விடும் மக்களே. ஆமாம், அதனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து இப்படி போய் அப்படியே இந்த ஓரத்துலேயே போவேன் மக்களே. இதில் போனோம்னா தெரியுதா உங்களுக்கு? அப்படியே போகணும் மக்களே. பாருங்க, இருக்குல்ல, இங்கே பாருங்க. இப்போதான் வந்தோம் மக்களே, நம்ம இதில் தான் வந்தோம். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. பூரா சகதி ஆயிடுச்சு மக்களே. பாருங்க எப்படி இருக்குன்னு. பூரா தண்ணியாக இருக்குது மக்களே. அவ்வளோதான். சரி, இந்தா நான் அந்த வண்டியை அங்கே நிறுத்திட்டு மற்ற வேலையை பார்க்கணும். பாய்.